வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுடன் பணியில் இருப்போம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நீண்ட காலமாக அதாவது ஒரு பத்து வருடங்களாக கஷ்டப்பட்ட வருத்தப்பட்ட வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சி பழங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போறோம் சார் ஆரம்பமே கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டீங்க உண்மைதான் சார் ஆ உண்மைதான் ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை அடைந்தவர்கள் விஷப்பராசி என்றார் கவலைப்படாதீங்க உங்கள் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆக காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாப லாபஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சி இப்போ என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா சார்னா கண்டிப்பாக தேவை தான் போகுது நீங்கள் அதை பார்க்க தான் போறீங்க லைவம் அப்ப ராசி அன்பர்கள் வேலை செய்யக்கூடிய நபர்கள் வரக்கூடிய மார்ச் மாசத்துக்கு அப்புறம் வேலை மாற்றம் உண்டு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் உண்டு பதவி உயர்வு உண்டு நிறைய ரிஷபராசி என்பதை என்ன எதிர்பார்ப்போம்னா சார் நான் பெருசாலாம் சம்பாதிக்கணும் ஆசைப்படலை நான் உழைக்கிறேன் அதற்கான பணம் வந்தால் போதும் வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க எனக்கு ஒரு பேர் இருக்கணும் ஓரளவுக்கு வரணும் டீசெண்டான சம்பளம் இருக்கும் அது இல்லாமல் தான் நான் நிறைய முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டேன் சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த பதிவு அப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும் யாரெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கீங்களோ நிறைய ரிஷபராசி என்பர்கள் வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது அது படித்து இருந்து அறுபது வயசு வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கானா இருக்குது அவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகளை வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் இந்த சனி பகவான் கொடுக்க போறார் அப்ப இந்த வரக்கூடிய அடுத்த இரண்டரை ஆண்டு நல்லா யூஸ் பண்ணுங்க ஏன்னா எல்லாருமே என்னென்னா வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் சில விஷயங்கள் தப்பாக நம்ம யோசிச்சு பண்ணிடும் அதுதான் நம்மளுடைய கர்ம வழி அதுக்கு தான் ஜாதகத்தை பார்க்கணும் ஜாதத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் என்ன பிரச்சனை உங்களுக்கான எதனால் உங்களுக்கு பிளாக் ஆகும் அதுக்கு எதனால் உங்களால் டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும் அதுக்கு தான் ஜாதத்தை பார்க்கணும் அப்ப அந்த நேரம் நல்லா இருக்கக்கூடிய காலத்துல உங்களுக்கு எல்லாமே நடக்க போகுது என்ன நடக்காது என்ன பிரச்சனை இருக்கு ஜாதத்தை பார்த்து அதே போல தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு என்ன கஷ்டம் சார் கடன் கடன் எவ்வளோ பிரச்சனை சார் வாழ்க்கையில நான் பட்ட அவமானங்கள் மாதிரி வேற யாரும் படக்கூடாது வீட்டுல வெளியில மனைவி கிட்ட குழந்தைங்க கிட்ட அம்மா அப்பா கிட்ட எவ்வளோ அவமானம் ஒரு பணம் இல்லைன்னு வாழ்க்கையில் இவ்வளோலாம் நான் கஷ்டப்படக்கூடாது சார் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு பணம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு தான் ரிஷபரா ரிஷபராசி என்றார் ஏன்னா லட்சவஷமாக பார்த்துருப்பீங்க பணம் நிறைய வரவுகளை பார்த்துருப்பீங்க இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் சார் நான் இப்போ கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கு கண்டிப்பாக இருக்கும் அது ரிஷபராசியாக இருந்து நீங்கள் வந்து ராகு திசையோ அல்லது புதன் திசையோ சனி திசையோ கடக்கத்துக்குள்ளே நிறைய பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாருமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை சைபாவன் கொடுக்க வராது நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் நிறைய நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும் ஏன்னா ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு காஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க அந்த காஸ்ட்டு லாபம் தான் இருக்கும் ஜென்ரலாக அப்போ அந்த லாபம் ஏன் வரலை அப்படின்னு யோசிக்கும் தான் நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்ற ஒரு விஷயமே தோணும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் சார் இத்தனை நாள் நடக்கல சார் அதனால தான் செய்வோம் பிரச்சனை ஆமா நீங்க நினச்சது நடக்கல ஆனால் வருங்காலத்தில் இதெல்லாம் நடக்க போகுது சனி பயிற்சிக்கு அப்புறம் எல்லாம் பிளான் பண்ணுங்க நீங்க நினைச்சதெல்லாம் கொடுக்க போறாங்க சனி தான் ஏன்னா நீங்கள் பட்ட கஷ்டம் நீங்கள் அவ்வளவு வருத்தப்பட்டுட்டீங்க அவ்வளவு உழைச்சிட்டீங்க அதுக்கான உங்களுக்கு வருமானம் இல்லை அதற்கான சலுகைகள் கிடைக்கல அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் தீரும் கடன் தொல்லைகள் தீரும் மெயினாக நிறைய பேர் கடன் பிரச்சனைக்காக தான் சார் நம்ம இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும் அதற்கு தகுந்தாமல் உங்கள் லைஃப்பை பிளான் பண்ணும் அதே போல ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குழந்தை இல்லாதவர்கள் நிறைய ரிஷபராசிக்காரங்க கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை குழந்தைக்காக ரொம்ப நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவானுடைய பார்வை பதினோராம் வீட்டிலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்க போகிறார் அந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியதான் குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய ஒரு சாங் நீ எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் நீ நிறைய இதுக்கெல்லாம் போயிருக்கலாம் ஆனால் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர் இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ஒரு வட் ட்ரீட்மெண்ட் எடுங்க கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைச்சே தேர் அதே போல் வெளிநாடு செல்லக்கூடிய ரிஷபராசி என்பர்கள் நிறைய பேருக்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கணும் ஆசை ஏன்னா அவ்வளவு கடன் அவ்வளவு பிரச்சனை நம்ம எப்படியாவது சாதிச்சு காட்டணும் நாலு பேர் முன்னாடி நிற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கு எல்லாம் கடந்த காலத்துல ட்ரை உங்களுக்கு நடக்கல ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு கிடைக்க போகுது சில பேர் சொல்லுவாங்க சார் எல்லாம் எல்லாரையும் அங்கேருந்து அனுப்புகிறாங்க சார் செய்ய நேரம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ரிஷபராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக வரப்படும் சார் வெளிநாட்டிலே இருக்கேன் சார் கஷ்டப்பட்டு இருக்கேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக தீர்வு உண்டு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அங்கேயே பர்மனண்டாக செட்டில் ஆகிறதுக்கான ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும் ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஒரு வீடோட வாங்கி செட்டில் ஆகக்கூடிய யோகம் இந்த ரிஷபராசி உண்டு அதே போல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு பூர்வீக சொத்துனால் ஏற்பட்ட பிரச்சனை அவமானங்கள் அதனால் ஏற்பட்ட வழக்குகள் வம்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற மார்ச் மாதத்துக்கு மேலே இருக்குது அதற்கான முயற்சிகளை மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா பூர்வீக சொத்து கிடச்சி அதில் ஒரு வீடு கட்டலாம் இல்லை அதை சொத்தை விற்று உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம்னு நினச்சிங்களா கண்டிப்பாக அதை செய்கிறதுக்கான வாய்ப்பு வந்தே தெரியும் ராசி என்பர்களுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் நினச்ச விஷயத்துல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திருமணம் நடக்கும் திருமணம் பிரிந்து வாழ்ந்தவர்கள் நிறைய ரிஷபராசியாக இயங்கக்கூடியவர்கள் மனைவியனை விட்டு போயிட்டா குழந்தைய கூட்டிட்டு போயிட்டா என் கணவரை குழந்தைய கூட்டிட்டு போயிட்டா இந்த மாதிரி இயங்கக்கூடியவர்கள் ரிஷபராசியங்கள் அவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு அதற்கு தயாரா இருங்க அதுக்கு பேசுங்க செய்யுங்க ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில் ஏதோ வார்த்தைகள் பேசியெல்லாம் சண்டை செய்தல் வரலாம் இயல்பு அது நேரம் சரியில்லாதனால தான் யாருமே தெரிஞ்சு அதனால செய்யறேன் அவங்க எல்லாருக்குமே சேர்ந்து வாழறதுக்காக வாய்ப்பு போட்டுக்கே சொம்ப உலகெல்லாம் ஆயிடுச்சு எனக்கு ஒரே பொண்ணு ஒரே பையன் முதல் வாழ்க்கை தான் இப்படி போயிடுச்சு ரெண்டாவது வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணுறோம் அதுவும் நடக்கலன்னு ஒரு கண்டிப்பாக மறு திருமணம் யோகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக சனி பயிற்சி மொத்தத்துல மொத்தத்தில் ராசி என்பதுக்கு நூத்துக்கு நூறு சதமானம் நீங்க நினைத்த விஷயங்கள் வெற்றி அடையக்கூடிய அருமையான பயிற்சியாக சனி பயிற்சி இருக்கும் நம்ம சொன்ன பயிற்சி பலன்கள் அதாவது சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பயிற்சி பழங்கள் உங்கள் ஜாதகத்துல ராகு தசை கேது தசை சில ராசி அன்பர்களுக்கு சனி தசை புதன் திசைலாம் எல்லாம் மிகப்பெரிய கடன் பிரிவினை அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமா வேலை இல்லை தொழில்லை பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுப்போம் அதற்கு உங்கள் சுய ஜாதத்தை பாத்துக்கிறது மிக மிக சிறப்பு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் எப்போ அப்படின்னா இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம் இதில் பலன்கள் வராது உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும் தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பில் ஆரம்பிக்கும் கிரகம்னா என்ன ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிறாருக்கும் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வகுப்பு கிடையாது குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்துகிறோம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க படிக்கலாம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினுவோ பகத்